அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் 1.5 கட்டு பேகு, 2 ரோல் பேகு, 2.5 ரோல் பேகு, இது மூணும் 4க்கு 4 கட்டம். சின்ன கட்டம் கேட்டிருந்தாங்க, அதனால் அந்த மாதிரி டிசைனு நம்ம போட்டிருக்கோம். 4க்கு 4 பேட்டர்னு. இது பார்டர் இல்லாமல் வந்து செக்ஸ் பேட்டர்னில் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு பேக்ஸும் எல்லாமே ஆர்டருக்காக போட்டிருக்க பேகு. 2.5 கட்டு பேகுங்க ரெண்டுமே. இது 10க்கு 10 கட்டம், இது பார்டர் பேகு. ரெண்டுமே 2.5 கட்டு பேகு தான். இந்த டிசைன்னால் கொஞ்சம் வேரியேஷன் தெரியும், அவ்வளோதான். இது 2.5 கட்டு பேகு, இது 2 கட்டு பேகு. 28க்கு 11. இது வந்து கரெக்டாக 2 கட்டு ஆகிடுது. 28க்கு 11 வந்ததுன்னா 2 கட்டு ஆகிடுது. க்ரீன் ஒரு ரோலு, பிங்க் ஒரு ரோலு. அவங்க கலர் காம்பினேஷன் எல்லாமே அவங்க கேட்ட மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். இது ஆரஞ்சும் சாண்டலும். இது 2.5 கட்டு பேகு, 2 ரோல் பேகு, 1.5 ரோல் பேகு எல்லாமே ஒரே மாதிரி 4க்கு 4 கட்டம். கீழே பேஸ் வர்றதுனால இந்த கீழே மட்டும் 5 லைன் வரும் 1.5 கட்டு பேக்கில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. மீதி எல்லாமே ஒரே மாதிரி 4க்கு 4 நம்ம செக்ஸ் பேட்டர்னு, செஸ் போர்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது நம்ம ரொம்ப அழகாக வந்திருக்கு. கஸ்டமர் கேட்ட மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். இது 1.5 ரோல் பேகு, நீளம் 24க்கு 11. இது ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இது 28க்கு 11. நல்லா ஹைட்டும் 28 போட்டு மடக்கியிருக்கோம். எல்லா கைப்பிடியுமே ஹூக் மாடல் கைப்பிடி தான் நம்ம போட்டிருக்கோம். இது சேம் அதே மாதிரி தான், நல்லா திக்காக நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கு கைப்பிடி எல்லாமே. நல்ல நல்ல லஞ்ச் பேக் இது. நல்லா பெரிய சைஸ் லஞ்ச் பேக்காக வருமே. இது நல்ல மார்க்கெட் சைஸாகவும் வரும். பெரிய லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 2.5 கட்டு பேகு, நல்ல பெரிய பேக்காகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுவும் 2.5 கட்டு பேகுங்க தான். இப்போ ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னில் ஒவ்வொரு பேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெட் அண்ட் சாண்டலும் 1.5 கட்டு பேகு. இந்த பேகுங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பேகுங்க வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. தயவு செஞ்சு பேகுங்க வேணுங்கிறவங்க மட்டும் கேளுங்க, என்கொயரிக்காக பேச வேண்டாம். ஏன்னா நாங்களும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.